வணக்கம். நாம் எப்பவுமே சினிமா செய்திகள் ஒரு பக்கம் பேசினாலும் அரசியலை நம்ம வந்து பேசாம இருந்ததே இல்லை. அந்த வகையில இன்னைக்கு வந்து சூடான ஒரு செய்தி, அந்த செய்தி வந்து நம்ம பேசி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம முடிவு பண்ணோம். அந்த அளவுல வந்துட்டு இன்றைக்கு அரசியல்ல ட்ரெண்டா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, தமிழக வெற்றி கழகம், அதுல வந்து விஜய் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த கட்சியில வந்து அதிமுகவினுடைய எம்எல்ஏவான செங்கோட்டையன் அவர் வந்து தனது எம்எல்ஏ பதவியை வந்து ராஜினாமா செஞ்சுட்டு உடனடியாக வந்து விஜய் முன்னிலையில வந்து அந்த கட்சியில வந்து அவர் இணைஞ்சிட்டாரு. இது வந்து ஒரு பரபரப்பான ஒரு எதிர்பார்க்க முடியாத ஒரு ஒரு அரசியல் ஸ்டண்ட்னு சொல்லலாம், பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து காலங்காலமா வந்து இது வந்து மாதிரியான வந்து ஆட்கள்லாம் உள்ள வருவாங்க. திமுகவை விட்டு எம்ஜிஆர் வெளியே வரும்போது அவருக்கு வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது அவரை வந்து ஒரு ஒரு தீய சக்திகள்னு சொல்லலாம், இல்லைன்னா வந்து ஒரு குழப்பவாதிகள் சொல்லலாம். இந்த கட்சியை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு தேசிய கட்சிகள்லாம் முடிவு செய்யும் போது அந்த எம்ஜிஆர் இடத்துல வந்து ஹெச் வி ஹண்டே அப்படிங்கிற ஒரு ஒரு ஒருத்தர் வந்து வந்து மேலிடத்தினுடைய பினாமியா உள்ள வர்றாரு. அவருக்கு இணையா வந்து மணியன் மற்ற ஆட்கள்லாம் உள்ள வர்றாங்க. இவங்கெல்லாம் வந்துட்டு என்னன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிர்ப்பா செயல்படக்கூடியவர்கள். இந்த திராவிட கட்சிகளுக்கு எதிராக யார் செயல்படுறாங்களோ அவங்கள்ட்ட வந்து இணைஞ்சி செய்வாங்க. அவங்க தான் வந்து அந்த கட்சியை ஆளுமை செய்வாங்க. அந்த வகையில வந்து ஹெச் வி அண்டே போன்றவர்கள்லாம் நிறைய பேர் வந்து எம்ஜிஆர் இடத்துல வந்து ஆஹ் அவங்களுடைய பிரச்சனையும் அவங்களுடைய தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரசியல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை நம்ம பார்த்தோம். அந்த வகையில வந்து எம்ஜிஆர் வந்து ஆண்டு அந்த பதினோரு வருட காலங்கள் வந்து எதுவுமே வந்து தமிழ்நாட்டுக்கு செஞ்சதா ஆஹ் ஒரு வரலாறு இல்லை. ஏதாவது இருந்தா சொன்னா அதை நம்ம ஏற்றுக்க தயாரா இருக்கிறோம். அந்த வகையில வந்து அதுக்கு அடுத்த நிலைகளை வந்து பார்க்கும்போது திராவிட சித்தாந்தத்திலிருந்து திராவிட பாரம்பரியத்திலிருந்து வந்த விஜயகாந்த் வந்து கட்சியை ஆரம்பிச்சாரு. அந்த கட்சியிலையும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் இதே மாதிரியான அந்நிய சக்திகள்லாம் வந்து உள்ள வந்துச்சு. அவர் ஒரு கட்டத்துக்கு வந்து வளர்ச்சி அடைஞ்ச உடனே மக்களுடைய செல்வாக்கெல்லாம் பெற்ற பிறகு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவரை கட்டுப்படுத்தக்கூடிய ஆட்கள்லாம் நிறைய பேர் உள்ள வந்தாங்க. அதில் நிறைய பேர் யாருன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவரை வந்து செயல்பட விடாம கடைசியில் அவர் வந்து எதுவுமே பேச முடியாத அளவுக்கு வந்து கடைசியில எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற அந்தஸ்திலேயே வந்து அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு அந்த கட்சியினுடைய நிலைமை என்னன்னு தெரியல. ஏன்னா அதிமுக நிலையுமே நிலைமையுமே வந்து ரொம்ப பரிதாபகரமான ஒரு சூழல் தான். இந்த காலகட்டத்துல வந்து இப்ப அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து எதிர்த்து அரசியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது வைகோவும் அதே மாதிரி பண்ணாரு. வைகோவும் வந்து அந்த அந்நிய சக்திகள் வந்து உள்ள இறங்கி அவரையும் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டாங்க. இப்ப ஒரே அஜெண்டா என்னன்னா திமுக வந்து எதிர்த்து அரசியல் பண்ணணும், தமிழ்நாட்டுல எப்படியாவது வந்து ஒரு மாற்று அரசியல ஒரு மாற்று ஆட்சியை அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து ஒரு எதிர்பார்க்கலாம். அந்த வகையில இப்போ இப்போ அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டுமே எதிர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவை கொடுத்து இன்னைக்கு நடிகர் விஜய் வந்து இன்னைக்கு வந்து தன்னுடைய இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் அந்த வியாபாரத்தெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு வந்து திடீர்னு வந்து கட்சி ஆரம்பிச்சு ஒரு பரபரப்பா செய்யறாரு. அதுக்கு பிறகு வந்து கரூர் சம்பவங்கள் என்ன அப்படிங்கிறதும் தெரியும். அது வந்து அதை நம்ம பேச வேண்டியதில்லை, ஏன்னா அது பேசியெல்லாம் நிறைய வந்தாச்சு. அதுல வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு அதிகாரப்பூர்வமான தகவல். இன்னும் வந்து அந்த அந்த சம்பவத்துல வந்து காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அவருடைய நிலைமை என்னன்னு தெரியல, அது போக போக நான் அதை பத்தி பேசுவோம். அந்த வகையில இன்னைக்கு ஒரு அதிமுகவிலிருந்து பிரிந்து வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் இருக்கக்கூடிய விஜயனுடைய தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள வந்து தன்னுடைய பதவியும் ராஜினாமா செஞ்சுட்டு, சட்டமன்ற உறுப்பினர் அப்படிங்கிறத ராஜினாமா செஞ்சுட்டு நேரடியாக வந்து சூட்டோட சூடா வந்து இன்னைக்கு வந்து விஜய் கட்சியில வந்து சேர்ந்துட்டாரு செங்கோட்டையன். இப்ப இதெல்லாம் எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, இது எல்லாமே வந்து ஒரு கடந்த காலங்கள் நடந்த எம்ஜிஆர் காலத்தில் வந்து நடந்த அந்த விஷயங்களும், திமுகவிலிருந்து வெளியேறிய மதிமுக அந்த வைகோனுடைய கட்சி விஷயத்திலும், அதன் பிறகு பாத்தீங்கன்னா விஜயகாந்தனுடைய அரசியல் வாழ்க்கைன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து துரோக செயலாகத்தான் இருந்துச்சு. அவங்க வந்து கொண்ட நோக்கம் அது வந்து திமுக எதிராக வந்து எடுத்த அந்த முடிவுகள், அந்த கொள்கைகள்லாம் எதுவுமே சரியா வரல, அது தோத்துதான் போயிட்டாங்க. அந்த கடைசி வரிசையில வந்து இப்ப விஜய் வந்து பண்ணிருக்கிறாரு. இப்ப இவருக்கும் ஒரு மேல ஒரு ஆட்களை அமை அனுப்பி இன்னைக்கு வந்து அவரை கட்டுப்பாட்டுக்குள் வைக்கிறதுக்கு உண்டான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த தான் இன்னைக்கு செங்கோட்டையன் வந்து இந்த கட்சியில இணைஞ்சிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து என்ன அரசியல் சூழ்ச்சிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது யார் வந்து பின்பலத்துல இருந்து இயக்குகிறார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இந்த திராவிட கட்சிகளையும் எதிர்த்து அரசியல் பண்ண வேண்டும் அப்படிங்கிறதான். ஏன்னா நீங்க வந்து ஆரம்பத்துல எம்ஜிஆர் பேசினதும் திமுக எதிர்த்து தான், வைகோ பேசினதும் திமுகவை எதிர்த்து தான் அரசியல் செய்ததும், அதே மாதிரி விஜயகாந்த் செஞ்சதும் அரசியல் செய்ததும் எல்லாமே திமுக எதிர்த்து தான். அந்த வரிசையில இன்னைக்கு வந்து விஜய் வந்து இப்ப அரசியல் பண்றாரு. அவரையும் வந்து இயக்குபவர்கள் யார், இதனுடைய பின்புலத்தில் உள்ள அரசியல் மர்மங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நல்லா தெரியும். இவங்களுடைய ஸ்பீச் எல்லாம் பார்த்தீங்க, இவங்களுடைய பேச்சுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய அரசியல் நகர்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து திமுகவை வந்து எதிர்த்து வந்து தான் அரசியல் இருக்கும். மற்ற கட்சிகளை பற்றி இவர்கள் பேசவே மாட்டார்கள். ஏன்னா பேசக்கூடாது அப்படிங்கிறத இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா. இவங்க இவங்களுடைய ஏ டீமா பி டீமா அப்படின்லாம் நம்ம சொல்ல வேண்டியதில்லை, எல்லாமே ஒரே டீம் தான். ஆனால் இது எல்லாமே வந்து இந்த அரசியல் நகர்வுகள் எல்லாம் பார்க்கும்போது இது திரும்ப திரும்ப சொன்னாலும் அது திமுகவுக்கு தான் வந்து சாதகமாக இருக்கும். திமுக வந்து எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது அப்படிங்கிறது ஒரு எழுதப்படாத ஒரு நம்பிக்கை. அந்த வகையில இன்னைக்கு செங்கோட்டையன் சேர்ந்திருக்கிறாரு. மீண்டும் வந்து இவருடைய அரசியல் வாழ்க்கையில் விஜயனுடைய வெற்றி வாய்ப்புகள், விஜய் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறத நாம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதை நாமளும் அவரோட தான் எதிர்பார்த்திருக்கிறோம். என்னை பொறுத்தவரையிலையும் என்னுடைய இந்த அரசியல் பார்வையில எல்லாரும் ஒரு வந்து அந்த கட்சியை வந்து சிதைக்கிறதுக்கு உண்டான வேலை தான் பார்த்தாங்க. அதை தான் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி இந்த செங்கோட்டையனுடைய வரவும் விஜயனுடைய அந்த பயணத்தை வந்து பாதியிலே நிறுத்தக்கூடிய ஒரு நிலைமை தான் உருவாகும். ஏன்னா அதுக்கு உண்டான முட்டுக்கட்டைகள் இப்பவே போடப்பட்டிருக்கு. எப்போ வந்து தான் வகித்து வந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ஒருத்தர் ராஜினாமா பண்ணிட்டு வாலண்டரியா வந்து சூட்டோட சூடா இந்த கட்சியில இருந்து இணையறார் அப்படின்னு சொன்னா இந்த அரசியல் சூட்சமங்கள் என்னன்றதை நம்ம எல்லாம் ஆஹ் பார்ப்போம், பார்த்திருக்கிறோம். இப்ப எல்லாமே விவரமாயாச்சு. ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட இவர் மூலியமா தான் இவர் செய்கிறாரு, அவங்க சொல்லிதான் இவர் செய்கிறாரு. எல்லாமே ஒரே நோக்கம், திமுக எதிர்த்து தான் பண்ணணும் அப்படிங்கிறதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை. அந்த வேலையை வந்து சரியா செய்யறாங்க. ஆனால் ஏதாவது பலாபலன் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இதெல்லாம் நம்ம நிறைய பல காலங்கள் வந்து அரை நூற்றாண்டுகளாக வந்து நம்ம பார்த்துட்டு தான் வரோம். பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா வந்து சூழ்ச்சிகள், இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிரைம் சப்ஜெக்ட் தான் இது. அந்த வகையில வந்து நம்ம இந்த அரசியலையும் பார்க்கத்தான் போறோம். விஜய்க்கு வந்து உண்மையிலேயே ஒரு ஸ்திரமான ஒரு சுய சிந்தனை உள்ள ஒரு அரசியல் பண்ணணும் அப்படின்னு சொன்னா இவங்களெல்லாம் தவிர்த்து இருந்துட்டு இருந்தா நீங்க வந்து தமிழகத்துல வந்து ஒரு வேற ஒரு அரசியல் சூ சூழலை உருவாக்கி இருக்கலாம். ஆனா இந்த பழைய கைகள்லாம் வந்துட்டு இப்போ செங்கோட்டையன் பாத்தீங்கன்னா அவரு திமுக ஜெயலலிதாவால் வந்து ஒதுக்கி வைக்கப்பட்டவர் தான். அவர் எந்த காலகட்டத்திலையும் இது வைக்கல. இறப்புக்கு, ஜெயலலிதாவுடைய இறப்புக்கு பிறகு இவர்கள் வந்து அந்த அதிமுக வந்து செல்வாக்கு பெற்று மறுபடியும் கோல வச்சு அந்த மாதிரி ஒரு இருந்தாங்களே தவிர ஜெயலலிதா இருக்கின்ற வரை செங்கோட்டையனை வந்து ஒரு ஒரு பொருட்டாவே எடுத்து வைக்கல. அவருடைய நம்பிக்கை வட்டங்கள்ல வந்து செங்கோட்டையன் எந்த இடத்துலையுமே இல்லை. ஆஹ் அவங்க இறப்புக்கு அப்புறம் ஒரு அதிமுக வந்தார். இப்போ பிணக்குகள் வந்துருச்சு எடப்பாடி கூட. இதெல்லாம் வந்து பார்க்கின்ற பொழுது இவருடைய இது இடையில திடீர்னு அமித்ஷாவை வந்து சந்திச்சாரு, டெல்லிக்கு போனாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதனுடைய தொடர்ச்சியாக தான் வந்து சூட்டோட சூடா வந்து அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் அவர் வந்து தன்னை அதுல இருந்து விடுவித்து கொண்டு இப்போ வந்து இந்த கட்சியில வந்து விஜய் கட்சியில வந்து இணைஞ்சிருக்கிறாரு. இவர் மீண்டும் இழந்த அந்த பொள்ளாச்சி அந்த தொகுதியில எந்த பகுதியில் அவர் வந்து நிற்பாரு, அந்த கட்சி சார்பா ஜெயிப்பாரா அப்படிங்கிறது பொறுத்தும் தான் பார்க்கணும். மீண்டும் ஒரு அரசியல் நிகழ்வுகளை நாம் பார்ப்போம், பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அந்தந்த வகையில் நாம் செய்வோம். இது வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வந்து மென்மேலும் நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு ஒரு உதவியா இருக்கும் அப்படிங்கிறதான். இது வந்து ஒரு கோர்வை இல்லாமல் ஒரு இது இல்லாம ஒரு ஒரு இதா இல்லைன்னா கூட சொல்ல வந்த தகவலை சொல்லணும் அப்படிங்கிறதான் இதனுடைய நோக்கமே. அந்த வகையில் இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பேசுவோம், நிறைய பேசணும்னு இருக்கும். நேரம் இல்லாததுனால் நம்ம வந்து எதுவுமே பேச முடியல. இதே மாதிரி நிறைய பேசணும்னு ஒரு முடிவு வச்சிருக்கிறோம். இன்னும் பல அரசியல் விமர்சகர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து பண்ணலாம்னு தான் ஒரு ஐடியா வச்சிருக்கிறோம். அந்த வகையில இது இதுலேருந்து துவக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு வச்சிருக்கிறோம். மீண்டும் ஒரு அரசியல் நிகழ்வுகளையும் மற்ற சமூக அவலங்களையும் சமூக பிரச்சனைகளையும் நாம் வந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.